அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் ரொம்ப நேசித்த நபர் வந்து இப்போ உங்களை வேணான்னு சொல்கிறாங்க. அந்த நபர் இல்லாமல் உங்களால் இருக்க முடியல, எப்படியாவது அவங்க என் லைஃப்பில் திரும்ப வரணும்னு நீங்கள் நினைக்கிறப்போ இதை நீங்கள் செய்யுங்க. ஒரே ஒரு முறை செய்தால் போதும், இது உங்களுக்கு உடனடி பலனை கொடுக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் தாந்திரிக முறையை தான். ஒரு நொடியில் அந்த நபரை உங்களுக்கு வசியமாக்கி கொடுக்கும். ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக இதனுடைய பலன் வந்து நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளடி போகலாம். இந்த முறையை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, பிரிந்து வாழும் காதலர்கள், பிரிந்து வாழும் கணவன் மனைவி இதை பயன்படுத்தலாம். உங்களை வேணான்னு சொல்லிட்டாங்க, ஆனால் உங்களுக்கு அந்த நபர் வேணும், அவங்கள எப்படி திரும்ப என் லைஃப்பில் கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, அவங்களா விருப்பப்பட்டு வரணும்னு நினைக்கிறப்போ இதை நீங்கள் செய்யுங்க. ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களும் இதை பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. தவறான காரியத்திற்காக பயன்படுத்தினீங்கன்னா அதுக்கான பக்க விளைவுகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். நல்ல நோக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த முறையை செய்கிறதுக்கு எந்த நேரமும் காலமும் எதுவுமே தேவையில்லை. பெண்கள் தீட்டு சமயத்தில் செய்யக்கூடாது. இதை நீங்கள் எந்த நேரத்தில் வேணும்னாலும் செய்யலாம். குளிச்சுட்டு தான் இதை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடு நீங்கள் எப்போ செய்ய போகிறீங்களோ குளிச்சுட்டு உடனே வந்துட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்ப அந்த நபருக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த அன்பு வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். உங்ககிட்ட பேசணும் பேசணுங்கிற ஏக்கத்தை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே கொடுக்கும். அவங்களால உங்களை விட்டு விலகி போக முடியாது. எவ்வளோ சண்டை எவ்வளோ கோவம் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே மறந்து அதே பழைய காதலோட உங்ககிட்ட வந்து நிற்பாங்க. இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பேப்பர் தேவைப்படும். ஒயிட் கலர் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ரெட் கலர் பென் இல்லைன்னா பிங்க் கலர் பென் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அல்லது ப்ளூ கலர் பென் கூட நீங்கள் இதில் பயன்படுத்திக்கலாம். அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய பேப்பரில் முதல்ல உங்களுடைய பேரை போடணும். அடுத்து ப்ளஸ் சிம்பிள் போட்டு உங்கள் பர்சனுடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். முகபத்தம் பிதாத்தன் இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதணும். எழுதிட்டு ஒரு அஞ்சு முறை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். முகபத்தம் பிதாத்தன் இந்த மந்திரத்தை நீங்கள் அஞ்சு முறை சொல்லணும். சொல்லிவிட்டு இந்த பேப்பரை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அஞ்சு முறை தலையை சுற்றி எடுக்கணும். கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸில் அஞ்சு முறை தலையை சுற்றி எடுத்துட்டு இந்த பேப்பரை வந்து எரிச்சிருங்க. இந்த பேப்பரை எரிச்சிட்டு இந்த சாம்பலை என்ன பண்ணணும் அப்படின்னா காற்றில் ஊதி விட்டுருங்க. இந்த முறை வந்து உடனடியாக உங்களுக்கு வேலை செய்யும். யாரை நினச்சி இதை நீங்கள் செஞ்சீங்களோ அந்த நபர் உங்களை தொடர்பு கொள்ளுவாங்க. இது ரொம்பவும் எளிமையான ஒரு முஸ்லீம் தாந்திரிக முறை.
அஞ்சு நாட்கள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒவ்வொரு நாளுமே புதுசாக பேப்பரை எடுத்துகிட்டு இதே மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு அந்த பேப்பரை எரிச்சிருங்க. யாரை நினச்சி இதை செஞ்சீங்களோ அந்த நபர் வந்து உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. நீங்கள் அவங்கள தேடி போகணுன்னு அவசியமே இல்லை, அவங்களே உங்களை தேடி வருவாங்க. நொடி பொழுதில் இது உங்களுக்கு வேலை செய்யும். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.